வணக்கம் நண்பர்களே, Village Mix நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பனங்காட்டு வந்திருக்கோம். பனங்காட்டில் வந்து சீனிக்கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த சீனிக்கிழங்கை பதினேழு போட்டு இன்றைக்கி அவிச்சு சாப்பிட போகிறோம். சீனிக்கிழங்கு சும்மாவே அவிச்சாலே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி அதை நம்ம பதினேழு போட்டு அவிச்சு சாப்பிடும்போது நல்லா இருக்கும். வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். சிந்தாமணி சீனிக்கிழங்கு அதான் நல்லாயிருக்கும். என்ன மணி சீனிக்கிழங்கு நல்ல கிழங்குலாம் தானே?
ம்.
சிந்தாமணி சீனிக்கிழங்கு தானே?
சிந்தாமணி சீனி கிழங்கு தான் வாங்கிட்டு வந்துருக்கேன்.
இது வேறு என்ன வேற ஒரு
அதே தான். சிவப்பு கலரில் ஒன்று இருக்குங்களா? அது இல்லையா? அது நல்லா இருக்காது. வெள்ளை கலர்.
அது அதை விட இதுவும் நல்லாயிருக்கும்.
மேலே சிவப்பாக இருக்கும், உள்ள
அதுவும் நல்லாயிருக்கும். மேலே சிகப்பு ரோஸ் கலர் மாதிரி இருக்கும்ல.
அது உள்ள வெள்ளையாக இருக்கும்.
ஆமாம்,
ஆனால் சூப்பராக இருக்கும்.
நல்லா கொட்டிலுக்காட்டுக்கெல்லாம் வந்துட்டாருன்னா எல்லாம் கோயாவெல்லாம் பிறக்கிறது. அது பெரிய கிழங்குனால மூணாக வெட்டிக்கிறோண்ணே. அதை.
நானும் கூட போறேன்.
எங்கே போய் கூட போவ? அந்த அந்த காயை
ஓகே, அந்த அடுப்பில் பதினி காஞ்சிருச்சு. பதினி பார்த்திங்கன்னா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம சீனிக்கிழங்க போட போகிறோம்.
அது எடுங்கப்பா. வெளிச்சம் உனக்கு வந்தாங்க.
ஏ அப்பா பரவாயில்ல. ஓகே, பார்த்து கையில் தெரிச்சிடாமல் போடுங்க மணி. சீனிக்கிழங்க கிழங்க உள்ளே போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து எடுக்க வேண்டியதான். கொஞ்சம் அப்படியே பதினி அப்படியே கொதித்து சொடிஞ்சு வரச்சில் எடுத்தோம்னா அது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அண்டா அடுப்புக்கு தீ தள்ளுறதும் ஒரு மிகப்பெரிய உதவி தான். பக்கத்தில் நின்று பாரு. பாருங்கள், பதினி நல்லா கொதிச்சிருச்சு. பதினி சொடிய போகுது. இப்போ நம்ம எடுத்தோம்னா நல்லாயிருக்கும்.
அப்பா பழுத்துச்சா?
ஆமாம், கற்பிணி தான் பெரியம்மா காய்க்கிறாங்க பாப்பா. ஓகே பாப்பா என்னது இது? சீனிக்கிழங்கு. அப்போவே கொஞ்சம் முன்னாடி எடுத்துருக்கணுமே. இல்லை, கூப்பணி ஆகாமல் எடுத்தோம்னா நல்லா இருக்குங்க. அது கோதுமை கொழுக்கட்டைக்கு கூப்பணியோட வேணும், இதுக்கு சரி கூட கொஞ்சம் தானே. பாருங்க,
ஒரு தட்டு கிழங்கையும் தின்றுவான் இப்போ கொஞ்ச நேரத்தில்.
ஆமாம், அது பதினீல போட்டு காய்ச்சது அப்படின்னா எப்படி இருக்கும் ருசி?
இன்னைக்கு பாவம் முழுக்கும் சாப்பிட மாட்டான். இன்னைக்கு ஒரு தட்டு கிழங்கையும் சாப்பிட்டுட்டு நாளைக்கு தான் எந்திப்பான் படுக்கையில இருந்து.
ஆமாம்,
இது எடுக்கலையா? தொட்டு திங்க.
சீனிக்கிழங்கு பதினீல அவிச்ச சீனிக்கிழங்கு தயாராகிருச்சு. ஆரம்பிக்கலாமா? ஆமாம், இது அவ்வளோ நம்ம ஒரு ஆள் தான். சூடு கையில் வைக்க முடியல, ஒரு 5 நிமிஷம் கழிச்சு தான். நல்லா வந்துருச்சு பாருங்க. வாவ். ஓகே, பார்த்தீங்களா சீனிக்கிழங்கு, சிந்தாமணி சீனிக்கிழங்கு.
எங்க இருக்கா?
எங்கள் ஏரியாவில் சிந்தாமணி சீனிக்கிழங்குனா ரொம்ப ஃபேமஸ்ஸு. ம்
அப்படின்னு கத்திட்டே இருக்கு.
ம்
என்னம்மா இந்தாந்தா
செம இனிப்பு. அது 15 வரைக்கும். ம் ஆஹா.
அப்பதே கொடுக்காம எல்லாரும் தின்னீங்கல்ல. கீழே விழுந்து எடு.
ம்
அப்படின்னா வீடு இருந்துச்சுல, அதே கத்தவேன்னு கத்திட்டு கிடக்கு.
கொஞ்சம் சூடு மட்டும் ஆறிடுச்சுன்னா எல்லாத்தையும் காலி பண்ணிடுவேன். செம ருசி. ம்
இப்ப எழுதுறான்.
அது இந்த சைட்லலாம் அப்படியே அந்த இனிப்பு ஏறி இருக்கு பார்த்தீங்களா? ம் இந்தா இதெல்லாம் கூப்பணி உள்ளே போய் ஏறினது அப்படியே ஏறி இருக்குது. அப்படியே பிச்சு வாயில் போட்டோம்னா அக்கா சூப்பர்.
பார்த்தீங்கன்னா அந்த பதினேழு சீனிக்கிழங்கு போட்டு அவிக்கிறது நான் சின்ன வயசில் சாப்பிட்டது. இப்போ ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி ஒரு ஆசையாக இருந்தது. அதனால் அண்ணன் வீட்டுக்கு பனங்காட்டுக்கு வந்து அண்ணன் வீட்டில் இன்றைக்கி சீனிக்கிழங்கு போட்டு சமைச்சாச்சு. நல்லாயிருக்கு. இந்த கூப்பணியோட தொட்டு சாப்பிட்டோம்னா நீட்டாக சூப்பர் இனிப்பு, செம்ம ருசியாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி சீனிக்கிழங்கு பதினேழு போட்டு சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பனையை பற்றியும் பனை சார்ந்த தொழில்களை பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு Village Mix சேனலுக்கு ஆதரவு தாங்க. நன்றி நண்பர்களே.